ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஆஸ்யாம கோமள விசாலதனம் விசித்திரவாசோவசானமருணோத்பலதாமகஸ்தம் உத்துங்கரத்னமகுடம் குடிலாத்கரகேசம் சாஸ்தாரம் இஷ்டவரதம் சரணம் பிரபத்யே சுவாமியே சரணமையப்பா. ஏஎம்என் டிவி நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஐயப்பன் அருளமுது என்ற ஒரு தலைப்பிலே நாம் பகவான் ஐயப்பனை பற்றி சிந்தித்து வருகிறோம். அதிலே இன்று அப்பைய தீட்சிதர் கிருபையை பற்றி நாம் சிந்திப்போமாக. சுமார் ஐயாயிரம் வருஷங்களுக்கு முன்பாக அடையம்பலம் அப்படின்னு ஒரு ஊர். அந்த ஊரில் அப்பைய தீட்சிதர் என்ற ஒருவர் பிறந்து வாழ்ந்து வந்தார். இந்த தீட்சிதர் குடும்பம்னு சொன்னாலே அது பெரும்பாலும் சிதம்பரத்து பேசுடாக தான் இருப்பாங்க. தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன் திருநீலகண்டத்து குயவர்க்கும் அடியேன்னு பாடினார். தில்லைவாழ் அந்தணர்கள் அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் முதல்ல வர்றாங்க. அவங்க மூவாயிரம் குடும்பத்தை சேர்ந்தவங்க. அவர்கள் அப்புறம் அப்படியே பிரிஞ்சு போயிடுறாங்க. பல இடங்களுக்கு போய் அங்கங்கே பொழப்பை தேடி போய் ஒவ்வொரு இடத்துலையும் தங்குறாங்க. அவங்கெல்லாம் மிகச்சிறந்த அறிவுடையவர்கள், கல்வி ஞானம் பெற்றவர்கள், சமஸ்கிருதத்திலும் தமிழ் மொழியிலும் பாண்டித்யம் பெற்றவர்களாக திகழ்ந்தார்கள். இந்த ஊவே என்று சொல்வார்கள். அந்த மாதிரி அவர்கள் அதெல்லாம் ஊவே அளவுக்கு அவர்களெல்லாம் பட்டம் பெற்றவர்கள். அப்படிப்பட்ட ஞானிகள் பல கலைகளிலும் அவர்கள் சிறந்து விளங்கியவர்கள். இந்த அப்பைய தீட்சிதர் மிக பெரிய சிவபக்தர், சிவஞானி, அறிவு மிக்கவர். அவர் அங்கே வாழ்ந்து வந்தார். அதே மாதிரி அங்கே இந்த தஞ்சை தரணியிலே தாத்தாச்சாரியார் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து வைணவ பக்தர். அவர் இன்னும் சொல்லப்போனால் ரொம்ப ஸ்ட்ரான்ச் டிவோட்டிம்பாங்க, அந்த மாதிரி ஒரு வீர வைணவர் அவர். இந்த மாதிரி அவரும் திகழ்ந்து வந்தார். அவரும் பெரிய புலமை மிக்கவர். ஒன்றும் பாண்டித்யத்தில் ஒன்றும் குறையில்லை அவருக்கு. நல்ல திறமை மிக்கவராக விளங்கினார் அவர். தஞ்சாவூரை நரசிம்ம பல்லவன் அப்படின்னு ஒருத்தர், நரசிம்மவர்மன்னு பேர். இந்த நரசிம்மவர்மன் என்பவர் தஞ்சாவூரை ஆண்டவர். பல்லவன்கிறது இங்கே நம்ம சென்னையை சுற்றி. அங்கே வந்து வர்மன், நரசிம்மவர்மன் ஒரு அரசர் அங்கே ஆண்டு வந்தார். இவர் தன்னுடைய முன் முந்தாத மூதாதையர்கள் தான் அந்த தஞ்சை பெரிய கோயிலை கட்டியிருக்காங்க. அந்த பெரிய கோவிலினுடைய பிரம்மோற்சவம் நடக்கிறது. பிரம்மோற்சவம் மிகச் சிறப்பாக நடைபெறும். அந்த பிரம்மோற்சவத்தில் வந்து பல இந்த அரசர்கள் வந்து கலந்து கொள்வார்கள். அப்பொழுது அங்கே உள்ள அறிஞர்களை எல்லாம் கூப்பிட்டு அவர்களுக்கெல்லாம் பரிசு கொடுத்து அவர்களுக்கெல்லாம் வெகுமதி கொடுத்து அவர்களை பாடச் சொல்லி கேட்டு கலையை வளர்ப்பது தஞ்சை அரசர்களுக்கு ஒரு வழக்கம், அது ஒரு மரபாக திகழ்ந்தது. அப்படி இருக்கும் பொழுது இந்த நரசிம்மவர்மன் தன்னுடைய நாட்டில் இருக்கக்கூடிய பல புலவர்களையும் கூப்பிட்டு அவர்களுக்கெல்லாம் நிறையா பரிசளித்து அந்த பிரம்மோற்சவ விழா, அந்த தஞ்சையில் வந்து ராஜராஜ சோழன் கட்டின பெருவுடையார் கோவில், பெரிய நாயகி பிரகதீஸ்வரர் பிரகன்நாயகி கோவிலில் அவர் விழா கொண்டாடுறார். அப்போது அவருக்கு இந்த அவருடைய எண்ணம் ஃபுல்லாக முழு முழுவதுமாக இந்த ரெண்டு பேர் மேலேயும் போச்சு. இந்த தாத்தாச்சாரியாருடைய புலமையும் அவர் பாராட்டினார். அதே நேரத்தில் அப்பைய தீட்சிதரையும் அவர் பாராட்டினார். இந்த அப்பைய தீட்சிதர், இந்த தாத்தாச்சாரியார் இவர்கள் புடைசூழ நாம் வந்து நிறையா கோவில்களுக்கு போனால் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் அவருக்கு வந்தது. ஏன்னா சாதாரணமாக ஒரு கோவிலுக்கு போகும்போது வெறுமனே இறைவனை மட்டும் பார்த்துட்டு வந்தால் பத்தாது, அங்கே பாடி புகழ் பெற்றால் அந்த பாடல் பெற்ற அந்த அந்த ஊர் வந்து அந்த பாட்டை பாட்டு மையமாக வைத்து அதனுடைய புகழ் பரவும். ஆகையினால இவங்க ரெண்டு பேரையும் கூடவே அழைச்சிக்கிட்டு அவர் பல க்ஷேத்திரங்களுக்கெல்லாம் போகிறார். அந்த மாதிரி போகும் பொழுது யதார்த்தமாக அவர் திரியம்புகபுரம் அப்படின்னு ஒரு ஊருக்கு போகிறார். இந்த திரியம்புகபுரத்தில் போய் அங்கே சுவாமி தரிசனம் பண்ண வரும் பொழுது அங்கே ஒரு நூதனமான சிலையை பார்க்குறாங்க. அங்கே ஒரு தர்மசாஸ்தா சிலை இருக்குது. அந்த சிலை என்ன பண்ணுறது, தன்னுடைய ஆள்காட்டி விரலை மூக்கு மேலே வச்சுட்டு இருக்கு. அவருக்கு என்ன காரணம்னு தெரியலையே, தர்மசாஸ்தாவோட சிலை வந்து சாதாரணமாக அபயகரம் கொண்டு இருக்கும், இல்லை தன்னுடைய பாதத்தை காட்டியிருக்கும், யோகப்பட்டையோடு இருக்கும், எல்லா ஐயனாருமே யோகப்பட்டை இருக்கும். இந்த ஞானப்பட்டை மாதிரி இருக்கக்கூடிய இடம் வந்து சபரிமலை தான். மற்ற இடத்துல ஒரு பக்கம் ஒரு காலில் தான் இருக்கும், இன்னொரு கால் தொங்க போட்டுன்னு இருப்பார். இடுப்பில் வந்து அந்த யோகப்பட்டை இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் இது வந்து ஏதோ தம் சிறப்பாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு தோன்றது. அங்கே உள்ள ஊர் மக்களை கூப்பிட்டு அவர் விசாரிக்கிறார். அப்போ இது எப்படி இருக்குது அப்படின்னா, அந்த ஸ்தபதி வந்து ஏற்கனவே அந்த சிலையை வடிக்கும் பொழுது எப்படித்தான் வடித்தாலும் அந்த சிலை வந்து அந்த மூக்கு மேலே கை வச்சுக்கிற மாதிரி தான் வருது, சாதாரணமாக சிலை வடிக்க வரவில்லை, இதில் ஏதோ சூட்சுமம் இருக்குது, இது வந்து பிறகு ஒரு ஞானியால் இது வெளிப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே உள்ள மக்கள்கிட்ட சொல்லி வச்சிருக்காரு. அது கர்ண பரம்பரையாக பல வருடங்களாக அது பேசப்பட்டே வருகிறது.
இந்த ராஜா வந்து பார்க்கும் பொழுது இந்த ராஜாவுக்கும் பெரிய ஆச்சரியமாக இருக்குது. ஊர் மக்களை கூப்பிட்டு கேட்குறார். ஊர் மக்கள் இதையே சொல்கிறாங்க, ஒரு ஞானவான் வருவார், அவருக்குத்தான் இந்த சூட்சமம் தெரியும், அப்போ இது கையிலேருந்து இந்த மூக்கு மேலேருந்து கை விடுபட்டுரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே இந்த ராஜா என்ன பண்ணுறார், பக்கத்தில் தாத்தாச்சாரியார் இருக்கார், அவரை கூப்பிட்டு என்ன காரணம் சொல்லுங்கோ, இந்த மாதிரி மூக்கு மேலே கை வச்சுட்டு உட்கார்ந்துட்டு இருக்காரு ஐயனார், அது என்ன காரணங்கிறத நீங்கள் உங்களுடைய பாடலில் சொல்லுங்கன்னு உடனே அவர் உடனே ஒரு பாட்டு பாடுறார். அந்த பாட்டில் என்ன சொல்கிறார், இவர் வந்து மகாவிஷ்ணுவுடைய புள்ள, மகாவிஷ்ணுவுடைய புள்ளன்னா பிரம்மாவுக்கு சமமானவர். ஏன்னா பிரம்மா வந்து மகா மகாவிஷ்ணுவுடைய புள்ள, அதே மாதிரி தர்மசாஸ்தாவும் மகாவிஷ்ணுவுடைய புள்ள. அப்போ பிரம்மாவுக்கும் தர்மசாஸ்தாவுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது? ரெண்டு பேரும் பிரதர்ஸ். அவருக்குள்ள சக்தியெல்லாம் இவருக்கு இருக்குது. நீங்கள் சாதாரணமாக இதில் திருவனந்தபுரம் போய் பார்த்தீங்கன்னா பிரம்மாவினுடைய நாபியிலிருந்து, அதாவது விஷ்ணுவுடைய நாபியிலிருந்து தான் பிரம்மா வந்திருப்பார். குருவாயூரில் பார்க்கலாம். இங்கே நம்ம சென்னையில் கூட அந்த மகாலிங்கபுரம் கோயிலில் போனால் பின்னாடி வந்து பார்க்கலாம், பிரம்மாவினுடைய நாபியிலிருந்து ஒரு கமலம், கமலம்னா தாமரை வந்திருக்கும், அந்த தாமரை மேலே பிரம்மா இருப்பார். அதே மாதிரி பிரம்ம மகாவிஷ்ணுவுடைய மனசுலேருந்து தோன்றினவர் தான் தர்மசாஸ்தா. விஷ்ணுவனுடைய மனசுலேருந்தும் பிரம்மாவுடைய மனசுலேருந்தும் தோன்றினவர் ஐயப்பன். அதனால் அவர் வந்து ஆத்மஸ்வரூபி, பிரேமஸ்வரூபி, அன்பு. அதை சொல்லி இந்த மாதிரி இவர் வந்து பிரம்மாவுக்கு சமமானவர், ஆனாலும் இவர் சிவபுத்திரனாக இருக்கிறதுனால இந்த பூதகணநாதனாக இருக்கிறார். இவர் சுற்றி பூ எப்போ பார்த்தாலும் பூதமும் பேயும் பிசாசுமாக இருக்குது. ஐயோ, நம்ம இந்த மாதிரி மகாவிஷ்ணுடைய பிள்ளையாக இருந்தும் இந்த சிவபெருமானுக்கு பிள்ளையாக போனதுனால நம்மளை சுற்றி பேயெல்லாம் இருக்கே, பிசாசெல்லாம் இருக்கே, நம்ம பூதகணநாதனாக இருக்கேன்னு ரொம்ப கவலை அவருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படி சிவனை கொஞ்சம் இறக்குற மாதிரி ஒரு பாட்டை பாடி அதனால தான் இவர் கவலையாக இருக்கார் அப்படின்னு பாடிட்டார். மூக்கிலேருந்தும் கை எடுபடலை. அரசரும் புரிஞ்சுட்டார், இவர் வந்து ஏதோ ஒரு விஷயத்தை சொல்ல வரார், அது வந்து ஏற்புடையது இல்லை அப்படிங்கிறத அரசர் புரிஞ்சு விட்டார். உடனே அவர் அடுத்தாப்புல அப்ப அப்பைய தீட்சிதரை பார்க்குறார். பார்த்து நீங்கள் சொல்லுங்க, இது என்ன காரணத்தினால இந்த பிம்பம் தன்னுடைய ஆள்காட்டி விரலை தன் மூக்கு மேல் வைத்திருக்கிறது அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கிறார். உடனே அப்பைய தீட்சிதருக்கு இந்த கௌரவம் ஆணவம்லாம் கிடையாது. ரொம்ப அமைதியானவர், ரொம்ப பொறுமை, ரொம்ப பக்தி, ரொம்ப பணிவு. எங்கே வந்து உயர்வு இருக்கோ அங்கே பணிவு இருக்கும். உயர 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 போக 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 பணிவு ஜாஸ்தியாக போயிட்டே வரும். அதுதான் அவங்களுக்கு பெருமை. உயர போக போக ஆணவம் அதிகமாச்சுன்னா அங்கே வந்து பணிவு வராது. டக்குன்னு அவர் ஒரு நேரத்தில் கீழே விழுந்தாங்கன்னா அவங்களால திரும்ப எந்திரிக்க முடியாது. அதுதான் தாத்பரியம். இவர் சொன்ன உடனே இவர் உடனே அந்த இடத்துல இருந்த தர்மசாஸ்தாவை நோக்கி பிரார்த்தனை பண்ணிக்கிறார். ஏன் இப்படி அப்படிங்கிறது நீ எனக்கு சொல்லணும், இந்த தேவ ரகசியம் என்ன அப்படிங்கிறத எனக்கு தயவு செய்து காட்டி கொடு அப்படின்னு சொல்லிட்டு கையை ரெண்டையும் கூப்பி அவர் மனசுக்குள்ளே பகவானை நினச்சி ஒரு ஒரு செகண்ட் ஒரு நிமிஷம் தியானம் பண்ணுறார். அந்த மாதிரி தியானம் பண்ணிட்டு அவரும் ஒரு பாட்டை பாடுறார். இங்கேருந்து கைலாயம் போனால் சிவபெருமான் தகப்பனார் இருக்கார். அப்போ தகப்பனாருடைய சம்சாரத்துக்கு என்ன சொல்கிறது? தாயார். இப்போ தகப்பனார் பக்கத்தில் தாயார் தான் இருப்பாங்க. அதனால் சிவன் வந்து தந்தை, பார்வதி என்னுடைய தாயார். சரி, இப்போ என்ன பண்ணுவோம், நம்ம வைகுண்டம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வைகுண்டத்துக்கு போனால் அங்கே பெருமாள் இருக்கார். பெருமாள் யார்? சாஸ்தாவோட தாயார். ஏன்னா சிவவிஷ்ணு ஐக்கியம் தானே, விஷ்ணு தானே தாய், சிவன் வந்து தந்தை. இப்போது மேலே வந்து சிவனுடைய அம்ச அம்பாளை வந்து நம்ம தாயின்னு சொல்லிட்டோம் பார்வதியை. இங்கே தாயை பார்க்குறோம் பெருமாளை. ஆனால் பெருமாளுடைய சம்சாரமாக இருக்கக்கூடிய மகாலட்சுமியை என்ன உறவு சொல்லி கூப்பிடுவது என்று யோஜனை பண்ணிட்டு இருக்கிறதாக அவருக்கு உடனே ஒரு பாட்டு பாடினார். இந்த பாட்டு பாடி முடிஞ்ச உடனே அங்கே உள்ள ம தர்மசாஸ்தா தன் மூக்கில் இருந்த ஆள்காட்டி விரலை டக்குன்னு எடுத்துடுறார். எடுத்த உடனே அந்த கோவிலே அதிரும்படியான ஒரு சிரிப்பு, ஹா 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 ஹான்னு ஒரு பெரிய சிரிப்பு வரும். அந்த சிரிப்பில் என்னுடைய அந்த தேவ ரகசியத்தை அப்பய தீட்சிதர் சொன்னார். அதை பாடின உடனே அந்த ஆனந்த சிரிப்பு அங்கே உடனே அந்த சிரிப்பில் அவர் வந்து மிகவும் மகிழ்ந்து அவர் ஆசீர்வாதம் பண்ணுறார். உடனே ராஜாவும் இந்த கை எடுபட்ட உடனே தேவரகசியத்தையே தெரிஞ்சு வச்சுட்டு இருக்கார் அப்பய தீட்சிதர். இவர் சாதாரணமான ஆள் இல்லை, பெரிய மகான் இவர். அப்பய தீட்சிதர் கிருத்தின்னு நிறைய இருக்குது, நிறையா பாட்டு பாடியிருக்கார். எல்லாம் சமஸ்கிருதத்தில் சிவன் சிவன் பேர்லேயே நிறையா பாட்டு. அப்பய தீட்சிதர் பாடின பாடெல்லாம் இன்றைக்கும் பாடின்னு இருக்காங்க. ரொம்ப பிரசித்தி பெற்ற பாடல்கள்.
இப்போ கூட அவருடைய பிறந்தநாள் விழாவெல்லாம் எடுத்து கொண்டாடினாங்க மிகச்சிறப்பான முறையில் சமஸ்கிருத கல்லூரியில். அடியேனும் போயிட்டு வந்தேன் அதுக்கு. அதனால் அப்பய தீட்சிதர் அந்த இடத்துல இந்த முகவாக்கட்டையிலேருந்து கையை எடுத்த விஷயத்தை தெரிஞ்ச உடனே உடனே அசரீரி மாதிரி வந்து அது தேவரகசியத்தை சொன்னார் இவர் அப்படின்ட்டு அங்கே கேட்கறது. அந்த கோவிலே அதிர்றது. அரசரும் இவருடைய பெருமைகளை உணர்ந்து அவருக்கு நிறைய வெகுமதி கொடுத்து அவருடைய கிருத்திஸ் எல்லாத்தையும் எடுத்து பராமரித்து மக்கள் எல்லோரும் பயன்படக்கூடிய லெவலில் அவர் செஞ்சார். இது ஒரு பெரிய பாக்கியம். அந்த அப்பய தீட்சிதருக்கு அந்த அவருடைய இடைவிடாத பக்தி தான் அவரை வந்து அந்த தேவ ரகசியத்தை தெரிஞ்சு கொள்ள வச்சது. அதனால் நாமளும் எல்லோரும் அந்த இறைவனுடைய பக்தியை பரிபூர்ணமாக ஏற்றுக்கொண்டு பகவத் சங்கல்பத்திற்கு ஆளாகி சகல க்ஷேமங்களையும் பெற்று நன்றாக வாழணும்னு பிரார்த்திக்கிறேன். சுவாமியே சரணமையம்.